Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி பட்டன் நிற்கல, அதையும் அமுத்துங்க. அப்போதாம்மா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்புறம் உச்சி குடும்பி என்ன பண்ணுறா, நல்லா இருக்கிறியா? உச்சி குடும்பியை கொஞ்சம் கரெக்ட் பண்ணியே வச்சுக்கிருவோம் இதுக்கும்.
வா முதவி, முதல்ல வீடியோக்குள்ளே போகலாமா? இங்கேயே உட்காந்து ஐஸ் வைப்பா என்ன?
தம்பி பாரக்கு, இது வேடிக்கை பார்த்தது போதும். லக்கேஜ் எல்லாம் உள்ள வச்சுட்டே இல்லாமா ஏம்மா டிக்கிக்குள்ளறாக்கா?
ஆ, எல்லாமே உள்ளதான் மாமி இருக்கு. வச்சாச்சு வச்சாச்சு. <laughs> ஏன் மாமி வேடிக்கை பார்க்க விட மாட்டேங்கிறல? நம்ம ஊர் எவ்வளோ அழகாக பச்சை பச்சேன்னு இருக்கு. ஏன் மாமி?
இவன் ஒருத்தம்மா வள வளன்னு பேசிக்கிட்டு இப்போதான் பச்சை பச்சை ஆக்கிது, மஞ்சள் மஞ்சள் ஆக்கிது. 2 நாளாக மழை பெஞ்சிக்குது, அதனால பிடிக்குது. இல்லாட்டி அடிக்கிற வெயிலுக்கு மண்டபடி நட்டுக்கிட்டு நிற்கிது.
என்ன மாமி எதுவும் சொன்னீங்களா? காதில் விழுவலை.
காதும் போயிருச்சோ. அந்த வெளிநாட்டுக்கு தொலைஞ்சாலே வரும்போது காது இல்லாமலும் கை இல்லாமலும் மூக்கு இல்லாமலும் தான் வர்றாங்க. ஆமாம், கலட்டி போட்டு புது எல்லாத்தையும் எங்க
என்ன ஜெயின்சா, என் மாப்பிள்ளைய வம்பிழுத்துக்கிட்டே வரியல என்ன?
தீதி தீன்லம்மா கிளம்புவா. இவளுக்கு ஒரு மௌலாசனை இல்லை, ஒன்றும் இல்லை. உள்ள அந்த லக்கேஜ் உழையும் எடுத்து வச்சுட்டாங்களான்னு கேட்டம்மா. கேட்டது ஒரு தப்பா? நம்ம வாயை திறந்தாவுல எவ்வளோமா குத்தமா போகுது.
என்ன ஜெயின்சா வந்து இறங்குனத்துலேருந்து லக்கேஜ்லேயே ஒரு கண்ணு ஆக்கிறீங்களா என்ன? தைல பாட்டிலுக்கா?
<laughs> இவ ஒரு சாபருமா. தைல பாட்டலாம் எந்த காலத்தில்? 55 கிலோ தங்கத்தை நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருக்குது. இப்போதான் தைல பாட்டலாம். <laughs> ஆமா, உள்ள தைல பாட்டில் தானே தேவைப்படுது கை காலு கொடைச்சலுக்கு.
அதெல்லாம் தொலையுது மாமி. நீங்க ஏன் லக்கேஜ் வைக்கிற இடத்துல போய் உட்காந்துக்கிறீங்க? அங்கிட்டு போய் ஏறினிய.
மாமியாவும் மருமகளும் தான் திட்டுப்புட்டுன்னு ஏறி போய் முன்னாடி சீட்டில் உட்காந்துக்கிட்டேல. இந்த கிளவியை கொண்டு வந்து பின்னாடி உட்கார வச்சுப்புட்டு நம்ம நம்ம லக்கேஜை பார்த்துக்கிறோம் அம்மாடி. <laughs> என்ன ஜெயின்ச மாமி, யாரு கிளவி? இவன் ரோட்டை பார்த்து ஓட்டினாலே ஒழுங்கா ஓட்டி தொலைய மாட்டான். வேகத்தடையில திடீர் புட்டீர்னு போவான். போய் நாய் என்ன கொலை ஒரு வேகத்தடையில விட்டு அடிச்சதுல திடுப்புட்டு திடுப்புன்னு முடியாது. 20 நாய் துரத்துக்கிட்டே காரை. அது இல்லாம எனக்கு பயம் வந்துருச்சுமா காருக்குள்ள ஏறிடுமோண்டு. அது ஒரு காலம், அது ஒரு காலம். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ளைட் ஓட்டுற மாதிரி தான் ஓட்டுறதே. இதில் தரையிலே படலை ரோதை. தேத்தண்ணி வேணும்னா கேட்டு தொலை. ஏன் நெத்திரையா வருது? ஓரமா நிப்பாட்டு. இல்லாட்டி இந்த ஒருத்த நாடு இஞ்சிட்டி கடைக்கு பாருங்க, நிப்பாட்டு. ஆவின்ல குடிச்சிட்டு போவோம்.
ஏறி அரை மணி நேரம் கூட ஆகலை, அதுக்கு நம்ம இப்ப சோறு தின்னுட்டு ஏறுனா வண்டியில. மடி இவ வெளிநாட்டுக்கு போயிட்டு வர செலவு ஆகும் போலக்கு. இவளை கூட்டிக்கிட்டு திருச்சி வரைக்கும் போயிட்டு வர்றது.
எனக்கா கேட்டேன், டிரைவர் திரு திருன்னு முழிக்கிறான், அவனுக்கு கேட்டேன். அவன் தூங்கிட்டான்னா அவ்வளோதான். எல்லாரும் அப்புறம் அம்மாண்டாலும் வராது, வாப்பாண்டாலும் வராது, அள்ளிக்கிட்டு போக வேண்டியா மேலே. அதே நானாவது தொழுவை பார்த்தா உள்ள ஆள், உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய இல்லை. அங்கே போய் கையை கட்டிக்கிட்டு நிற்கணும்.
இந்தாம்மா தம்பி, இந்த தேத்தனி இதெல்லாம் நிப்பாட்டி நிற்காதாம்மா, நேராக போயிரு வீட்டுக்கே. வீட்டில் அரை லிட்டரு பால் வாங்கினா அத்தனை பேர் அத்தனை பேர் ஓடிடலாம். அப்போ தேத்தனின்னு நிப்பாட்டினா இதுக்கே 200 ரூபா ஆகும். ஜெயின்சாவா கொடுக்க போறாங்க, நம்ம எல்லாம் கொடுக்கணும். ஆமாம், மவனே காசு கொஞ்சமாக தான் கொண்டு வந்துக்கிறான் வெளில, அதை முடிச்சுக்கிட்டு வேற வந்துட்டான்.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி நான்லாம் நிப்பாட்ட மாட்டேன். எனக்கு அடுத்து மெட்ராஸ் சவாரி இருக்குது. ஆமா, போயிடணும் வேகமா.
ஜெயின்சா மாமி பேசிக்கிட்டே பங்களா வாசம் வந்துருச்சே. எங்க தேத்தனி குடிக்கிறது?
எங்க தேத்தண்ணி குடிக்கிறது? அவ அவ வீட்டில் போய் போட்டு குடிக்க வேண்டியதுதான். ஆமா, அவர் வந்திக்கிறாரு செத்த. இப்போ கலப்பா போய் அவ வீட்டில் போய் படுக்கட்டுமா செத்த? பாவம், முதல்ல 10 நாளாக பைத்தியம் பண்ண ஏர்போர்ட்டில் சுற்றிட்டு இந்த மனுஷனு. அவராறு வீட்லையா? இப்போ போய் எங்கள் வீட்டில் ஏன்னா விளக்கிலாம் இப்போ போய் தேத்தண்ணியை போட இயலாதுமா. ஜொலகா வர்றேன்டி, கொஞ்சம் ஒன்று சேர்த்து சொட்டு தேத்தண்ணியை போட்டு தாம்மா நல்லா இப்பா தலையே வலிக்குது. ஏன் தான் வந்தமோண்டிக்குது. என்ன உச்சி கொட்டு போய் வாயை திறக்காம சிக்குண்டு பூட்டிக்குதே. மாப்பிள்ளைய கண்டோடனே பயமா?
பயமா மாப்பிள்ளைக்கு எனக்கா? அது அது மாதிரி இருந்தா உம்மா பாரு, நாளை வந்து பாரு இறங்க கழிச்சு போடுவேன் என் மாப்பிள்ளையெல்லாம். நானே யூடியூப் சேனலுக்கே மாப்பிள்ளை வந்துக்கிறாங்கன்னு வீடியோ எடுத்து போடணும். எல்லாத்தையும் காட்டணும்மா. சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டுச்சுவா, உங்க மாப்பிள்ளை எங்க மாப்பிள்ளை எங்கேண்டு. மாப்பிள்ளைய ஒழிச்சு வச்சுக்கிறாப்பிள்ள வெளிநாட்டுல இருந்தாங்க. நாளை காட்டணும் போல.
இந்த பாரு, சும்மா இந்த மாதிரி பேத்தானமான வேலை பார்த்துக்கிட்டு இருக்காதாமா. அவன் இவ்வளோ நாள் வெளிநாட்டில் இருந்தா நான் சும்மா இருந்தேன். டியூப்பு அந்த டியூப்பு இந்த டியூப்புன்னுக்கிட்டு வாசல்ல இருந்து தண்ணி டியூப்பு 3 நாளாக கிடக்கு, அதை எடுத்து உள்ள வைக்க வைக்கல. இப்போதான் யூடியூப் வந்து வந்துட்டாங்க.
சும்மா வாயை மூடிட்டு இருங்க மாமி. அம்மா என்னம்மா வந்துட்டாங்கன்னு குதிக்கிறீங்களா? எல்லாருக்கும் சேர்த்து விழுவோம் அப்புறம்.
ஆஹா, அருமையான போட்டி அவளைக்குது. உச்ச குடும்பி கலக்கடி.
சும்மா வாயை வச்சுக்கிட்டு இருடி உச்சு குடும்பி. இப்பதான் மாப்பிள்ளை வந்து வராம ஏன் போய் வம்பளத்து கடிக்கிறா? சாம போய் இருங்கல் வல்லாண்டு மாதிரி மாமியா வரும்போது சண்டை பெரிய இதாவலமாக்குது மூசா. அவ என்ன மாதிரி பண்ணிட்டு தொலையா? ஏன் காருக்குள்ள ஏது ஆரம்பிக்கிறிய? மவன்கிட்ட சொல்லி அதை எடுத்து சொல்லுங்க. உச்சி குடும்பி நல்லவதான்.
ஓலாமா குக்கமலை நல்லவா வச்சு பாருங்கம்மா, ஒரு நாளைக்கு தெரியும் உங்களுக்கு அப்புறம்.
இந்த பாருங்க, உங்க அம்மா பேச்ச கேட்டுலாம் ஆடக்கூடாதாம்மா. யூடியூப்ல வீடியோ போட வருவீல்ல என் கூட? ஆமா, எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப்லாம் ஆய் சொல்லணும். அப்பதான் இவங்க நம்புங்க ஜனங்க, நீங்க தான் மாப்பிள்ளைன்ட்டு.
உச்ச குடும்பி திட்டு துப்புன்னு கூட்டிகிட்டு போய் இவரை வந்து ஆயின்னு சொல்ல சொல்ல அதெல்லாம் பேயின்னு ஓடிருங்க. இந்த உடுப்பையெல்லாம் மாற்றி விட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து போடு. தொப்பியை கழட்ட மாட்டேங்கிறார சொட்டையோடி.
ஜெயின்சாவன் வாயை மூடிட்டு இருக்கிறியா அல்லாண்டு? நானே கடுப்புல இருக்கிறேன்.
இப்போ எல்லாம் ஓ வீட்டில் கடுப்பாவங்க, காருக்குள்ளே கடுப்பாவ மாமா. புதுக்காரு இது வீடு வந்துருச்செல்லாம் இறங்குங்கம்மா, காசை கொடுத்துட்டு டக்குண்டு.
என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் நம்ம ஊர் தான். எல்லாரும் இருங்க, தேத்தண்ணி குடிச்சிட்டு போகலாம்.
<laughs> ஆ இருக்கிறோம் இருக்கிறோம்மா.
சும்மா ஒரு சேதிக்கு ஒன்று சொல்ல இயலையே, இங்கேயே பாய வச்சுக்கிட்டு படுத்துடுறேங்கிறாள அந்த நினைப்பா.
என்ன பேச்சு பேசுகிற ஆளுவா. சரி சரி, நீ பா வீட்டுக்கு கிளம்புமா.
நான் போக தாண்டி போறேன், நீ ஏன் விரட்டுறா என்ன? நான் போவேன், எனக்கு தெரியும். எனக்கு தெரியாது.
தேத்தனி இப்போ குடிச்சிட்டு போங்கிறாங்க. செத்த இருந்து குடிச்சிட்டு போ, வெளிநாட்டுலேருந்து வந்துக்கிறாங்க, நாலு மனுஷரை பார்க்க ஆசைப்படுவாங்க, அதுக்காக இருக்கலான்னுச்சு.
மாமி வாங்க, நம்மண்டா போவோம், கொஞ்சம் நேரம் சென்றுண்டா வருவோம். அங்க போட்டது போட்டாப்புல அப்படியே கிடக்குது, திடுதுப்புன்னு கிளம்புனது.
அப்படியா அவ்வளோ? சரி, அப்பனா நீ போமா, நான் தான் பார்த்துக்கிட்டு வர்றேன் செத்த.
மெத்த நல்ல மனுஷரட்டம் பேசுனாங்கப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. சரிடி உச்சி குடுமி, நான் கொஞ்சம் நேரம் சென்று வர்றேன்டி, போயிட்டு வர்றேன் நானா.
ஏம்மா எய்த்த மாதிரி தானே இருக்குது வீடு, இருந்துட்டு போகலாம்ல. இந்த குழந்தைங்களுக்கு இந்த சாக்லேட்னா தர வாங்கிட்டு போங்க இருங்க.
சும்மா இருக்க, பேத்தனமா பேசாம. ஆமா, இப்ப போய் பிரிக்க இயலுமா எல்லாத்தையும்? எல்லாரையும் வச்சுக்கிட்டு நைட்டுக்கு கொடுப்போம். இதுக்காக அட்டைப்பட்டியில நிறைய டேப் ரோல் சுத்திக்கிறதுனால இப்ப பிரிக்க இயலாது. சாயந்தரமா உட்காந்து பிரிக்க ஆரம்பிச்சோம்னா நைட்டுக்கு பிரிஞ்சிடும். நான் உனக்கு கொண்டு வந்து தரேன் நாளை காலையில.
சரி, இதுக்கு மேல ஒரு மனுஷரை இவ்வளோ நாள் அசிங்கப்படுத்த இயலாதும்மா. நம்ம தொலைவா உட்காந்துக்கிட்டோம். டேப்புரோல ஒரு வாரமா உட்காந்து சுத்தி பாரு பழக்கி வெளிநாட்டுல. இங்க இப்ப சாயந்தரம் பிரிச்சா நாளைக்கு தான் பிரிக்க இயலுமா. அப்படி எப்படி சுத்தினாருன்னு தெரியல டேப்பு.
இந்தா பாப்பா, நீ போய் படு. வெளிநாட்டுல வந்து ரொம்ப நேரம்லாம் உட்காந்துக்க கூடாது, கந்துட்டி விழுந்துருமா. மனுஷன் கண்ணுக்கு பயப்படணும். நீ போய் நெத்திரைய கொல்லு. நிலாவுலேருந்து 8 நாளாக பயணம் பண்ணி வந்த சுனிதா வில்லியம்ஸே சாயந்தரமா எந்திரிச்சு கடத்தெருவுக்கு போயிட்டா. இங்கே துபாயிலேருந்து வந்தவோ உட்காந்துக்க கூடாது, படுக்கக்கூடாது, நிற்கக்கூடாதுங்கிற அலுவலம்மா. என்னமோ தெரியல. சரி உச்சக்கொட்டம்பி, அந்த 55 நான் அப்புறமேல வர்றேன்.
என்ன ஜெயின்சா 55 என்னமோ நசுக்கி விட்டு போறியா என்ன?
சரி, உருப்படாதப்பா, நாத்த பேச்செல்லாம் பேசாத. கையை கொண்டு வந்து கதவுக்குள்ள போய் நசுக்கி விட்டுட்டு போற வேண்டாம். என்ன பேச்சு, தேத்தனி வாங்கி தரலையே கடைசி வரைக்கும்.
போப்பா அரபியப்பா ஊடு ஊடா தேடுறாராம் உன்னை காணாம் காணோம். இதான் சக்குன்னு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே பூந்து வர்றாராம். ஜெயின்சா வாங்கி ஜெயின்சா வாங்கின்னு போ, பிடிச்சி கட்டி போடு.
கட்டி போடுறாங்க. உன்னை செம்பரியாடா வருவாரு. போறேனா வா, பின்னாடியே முடிச்சு விட்டுட்டு வா.
மிச்சதை நான் அடுத்த வீடியோவில் பார்ப்போமா. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா.